ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல் என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நாங்கள் வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம். யார் வீட்டு ஃபங்க்ஷனுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, நம்மளோட இப்போ வந்து சொந்தக்காரவங்க ஆயிட்டாங்க. யாருன்னா என்னோட கல்யாணத்துக்கு வளகாப்புக்கு எல்லாமே வந்துட்டு அந்த அண்ணன் தான் வந்து போட்டோ எடுத்தாங்க. அந்த அண்ணன் தான் வந்து போட்டோ எடுத்தாங்க. சரண் வந்து அந்த அண்ணன் கிட்ட தான் ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி வீடியோ எடிட் பண்றது எல்லாமே கத்துக்கிறதுக்கு ஸ்டார்டிங்ல இந்த அண்ணன் கிட்ட தான் போனான். நல்லாவும் வந்து கத்துக்கிட்டான். அதனால அந்த அண்ணன் வந்து எல்லாரும் சொல்லியிருந்தாங்க, குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து கண்டிப்பா வந்துட்டு
அந்த அண்ணன் வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட் ஆயிட்டாங்க. சரண் இல்லாத டைமும் வீட்டுக்கு வரது போறது.
சரண நானும் ஊர்ல இருந்து வந்தோடனே நாங்க வந்து அவங்கள போய் பார்த்தோம். நல்லபடியா நல்லா தம்பியை ரொம்ப பிடிக்கும், சரணை வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்லிட்டு நல்லா உபசரிச்சு அனுப்பிச்சு விட்டாங்க. ஆனா அன்னைக்கே சொல்லிட்டாங்க நீங்க ஃபேமிலியா வரணும்னு சொல்லிட்டு. இப்ப ரஞ்சித் எங்க
ஃபேமிலியா வரணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ரஞ்சித் மாமாவுக்கும் காலையிலே கால் பண்ணி இது மாதிரி எல்லாரும் வந்துடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போலாம் அப்படின்னு இருந்தா திடீர்னு வந்துட்டு பிஹெச்எல் அம்மாச்சி தாத்தா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. அதனால அவங்க வந்து 15 நாளைக்கு ஒருக்கா டெஸ்ட்டுக்கு வரும்போது அம்மா ரஞ்சித் மாமா அம்மாவும் தான் போவாங்க. இன்னைக்கு வந்துட்டு சூழ்நிலை மாமா வந்து வர சொல்லிட்டாங்க. அதனால மாமா அங்க போயிட்டாங்க. நாங்க 3 பேரும் இங்க வந்துட்டோம் வளகாப்பு ஃபங்க்ஷனுக்கு.
எங்க எங்க ஃபங்க்ஷன் மண்டபம்னு சொல்லுங்க.
எங்க ஃபங்க்ஷன்னா ஜங்ஷன்ல வந்துட்டு ஏதோ பொன்னகரம், அதுல வந்து என்ன மண்டபம்
என்ன எல்ஜிபி
எல்ஜிபி.
எல்ஜிபி வந்து ஹோட்டல்.
ஹோட்டல்.
நாங்க வந்து வாசல் அடிக்கிறோம். வீட்லயே பேசிடலான்னு பார்த்தோம். எப்பவுமே நம்ம வந்து என்னன்னா 10 மணிக்கே கிளம்புறோம்னு சொன்னா நம்ம ஒரு கணக்கு கிளம்புனா அது ஒரு கணக்காயிருது. அதனால இன்னைக்கு நாங்க வந்து ஏதோ தட்டு தடுமாறி எல்லாம் கிளம்பி கிளம்பாமே
அங்க யாரும் சிரிச்சுக்கிட்டே போறாங்க.
ஆமா, சரண் வந்து 2 நாளாவும் இன்னைக்கு காலையிலயும் எந்திரிச்சோடனே சீக்கிரம் போயிருங்க, லேட்டா போவாதீங்க அப்படின்னு அவன் சொல்லிட்டான்.
ஒடியாந்தாச்சு.
அதனால நாங்களும் எப்படியோ 11
அதெல்லாம் வந்தாச்சு.
அப்படி எப்படி வந்தாலும் இங்க கரெக்டா வந்தது மணி 11 ஆயிடுச்சு.
மணிக்குள்ள சொன்னாங்க, வந்துட்டோம். அவங்க அப்படிதான் சொன்னாங்க, 10ல இருந்து 11க்குள்ள வாங்கன்னு சொன்னாங்க. அந்த டைமுக்கு வந்துட்டோம்.
போனாங்க, உள்ள போக போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். எல்லாம் கிளம்பியாச்சு. எங்க குட்டி தூங்குறாப்ல.
விசா கடை அவசரத்துல
ஸ்டார்டிங்லயே வந்து
எப்போ
தம்பி லிஃப்ட் லிஃப்டா போறாப்ல. இதுல வந்துட்டு அதுக்கப்புறம் மாடி
நீங்க தான் எனக்கு, நான் ஃபேமிலியோட வரேன், நீங்க தான் எனக்கு ஃபேமிலி.
ஸ்லிப்பா வரும்.
பேத்தியா பேரன் அவன் கொள்ளு பேரன் எனக்கு.
பேரன் பேரன் பேரன்
நான் ஃபேமிலியோட வரேன்.
வாங்க வாங்க.
இதாண்டா என் ஃபேமிலின்னு சொல்ல உங்களுக்கெல்லாம் சொல்லல.
வந்தோடனே ஃப்ரெண்டு. ஃபங்க்ஷன் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, வந்தாச்சு. இன்னும் அண்ணன் வரல. அந்த ஒயிட் கலர் சட்டை தான் திலீப் அண்ணா. அவங்க தான் வந்து நம்மளை இன்வைட் பண்ணியிருக்கிறது. அவங்க ஃபங்க்ஷனுக்காக தான் வந்திருக்கோம். சாதனா தம்பி குட்டிக்கு வந்து இப்போதான் ஜாலியா இருக்கும். அதனால அவர் தூங்குறாரு. ஓகே.
கேமராமேனா இருந்துட்டு அவர் அடிக்கடி வந்து கேமராவை சரி பண்ண வந்துடுறாரு.
ஆஸ்வதிப்பாராக. இப்பொழுது அந்த சீமந்த விழாவை கர்த்தர் ஆஸ்வதிக்கும்படியாக ஆரம்ப ஜெபமாக நமக்கு இருக்கிற ஜெபசிங் அவர்கள் ஒரு ஆரம்ப ஜெபத்தை ஏறெடுப்பார்கள்.
ஜெபம் செய்வோம். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் அன்பின் நல்ல கடவுளே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஆராதிக்கிறோம். ஆண்டவரே, அருமையான பிள்ளைகளை கணவன் மனைவியாக நீர் இணைத்ததற்காக நன்றி. ஏற்ற காலத்திலே அவர்களுக்கு ஒரு பிள்ளையை நீர் கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, இந்த பிள்ளை தாயின் கருவிலே இருக்கும் முன்னே நீர் தெரிந்து கொண்டீர் என்ற வசனத்தின் மூலமாக நீரே இவர்களுக்கு பிள்ளையை கொடுத்தீர் என்று நாங்கள் நம்புகிறோம், விசுவாசிக்கிறோம். நல்ல ஆண்டவரே, இவர்களுடைய பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. ஆண்டவரே, பல வேதனைகளை தாங்கும் பொழுது கர்த்தருடைய கிருபை மகளோடு கூட இருக்கட்டும். பிள்ளை.
திலீப் அண்ணன் டென்ஷன் ஆகி உட்காந்துருக்காரு, போட்டோ அவரும் பார்த்துக்கிட்டு.
இப்படி எடுக்கணும்.
தங்கப்பிள்ளை தூங்குறாரு. அம்மாவும் சாதனாவும் வந்துட்டு அங்க சந்தனம் வைக்க போறாங்க. அம்மா ஹாய். ஐயா சாதனா.
YouCut சொன்னாண்டே
பாத்திரம் கிஃப்ட். அண்ணன் போட்டோ காட்டு. ஆ
வந்து போட்டோ இருக்கு.
ஓகே.
சூப்பரா இருக்கு, செம்மையா இருக்கு.
ரொம்ப நேரம் உட்காந்துருந்தோம். ஃபர்ஸ்ட் பந்தி முடிஞ்சதுக்கு அப்புறம் செகண்ட் பந்திக்கு சாப்பிட வந்து உட்காந்தாச்சு. சாதனா அம்மா கொஞ்சம் கும்பலாக இருந்துச்சு, அதனால உட்காந்தாச்சு. இங்கே வந்து சக்கரை பொங்கல், அப்புறம் வந்து அது களி போல. ஏம்மா என்னம்மா களி,
ஆமா, உளுந்துங்களி. ஆனா உளுந்து வந்து நொர நொரப்பா இருக்கு.
உளுந்தங்களி.
5 6 சாப்பாடு.
இல்ல 6 இந்த களியோட சேர்த்து 7 போல இருக்கு. ஒத்த பையா தானே வைப்பாங்க.
ம்.
1 2 3.
7 சாதம் தயிர் சாதத்தோட.
அசல் அப்படியே இருந்து கூட இங்கே இருந்து.
சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்தாச்சு. அம்மா பேசிட்டு இருக்காங்க. சொல்லுங்க. ஆமா, சேனலுக்கு ஹாய். அண்ணன் திரும்பல அங்கிட்டு இருக்காங்க. அண்ணா ஹாய் சொல்லுங்க. ஹாய் சொல்லுங்க சேனலுக்கு. ஓகே ஓகே. ஆ சரி சரி வரேன்க்கா, வரேனே. அம்மா சொல்லிட்டு முடிச்சுட்டு சரணை மிஸ் பண்றாங்களா ரொம்ப அக்கா. அதான் இப்போ நாங்க கிளம்புறோம். ஃபங்க்ஷன் முடிச்சுட்டு வந்தாச்சு. சத்திரத்துல உட்காந்துருக்கோம். சத்திரத்துல வந்து கல்லணை பஸ் வரும்னு சொன்னாங்க. அதுக்காக கல்லணை பஸ்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுனா டேரக்டா வேகம் போயிடுவோம், இல்லைன்னா 2 பஸ் பிடிச்சி போய் அங்கிட்டு போய் ஆட்டோ போகணும். சரி, அதனால 3:15 போல வரும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
நாங்கள் வந்து வளைகாப்பு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பஸ் ஏறி வந்துட்டோம். என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா எப்போதும் போல எல்லாம் கொடுக்குற மாதிரியும்
இருமா, பஸ் ஏறி வந்தோம். கடைசியில 2:50 3:30 மணிக்கு சத்திரத்துல பஸ்ஸுன்னு சொல்லி பிரியங்கா பேசியிருப்பா. கடைசியில வந்துட்டு 2:50ல இருந்து உட்காந்துருக்கோம், பஸ் வரவே இல்லை. 3:45 வரைக்கும் உட்காந்துட்டு சரி ஓகே நம்ம வந்து டி நகர் போயிடலான்னு சொல்லிட்டு நாங்க டி நகர் வந்தோம். கடைசியில அங்கேயும் பஸ் வராதனால ஆட்டோ பிடிச்சி வீட்டுக்கு வந்துட்டோம்.
வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்காங்கன்னா இந்த கிண்ணம், அதுக்குள்ள வாழைப்பழம், பூ கொடுத்து மஞ்சள் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வளையல், நான் இது ரெண்டையும் ஒன்றா போட்டேன். வளையல் வந்து 4 4 வளையல் வச்சு கொடுத்துருக்காங்க. அப்புறம் இந்த பாக்ஸ்குள்ள அவங்க போட்டோவும் பேர் வச்சு அடிச்சிருக்காங்க. என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு சாக்லேட்டு, இதுலையும் 4 வளையல் வச்சு போட்டு கொடுத்துருக்காங்க. இது எல்லாத்துக்குமே இப்படி, அதாவது இந்த இதுக்குள்ள போட்டு ஒரு கிண்ணம் இதோட வச்சு அப்படியே கொடுக்குறாங்க. அவங்களுக்கு வந்து நாங்க எல்லாம் போனது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இருந்துட்டு நான் எனக்கு வந்து அவங்க வந்து ஒத்தையா இருக்கிறாங்க. அதனால வந்து கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு ஃபேமிலியா வாங்க, அடிக்கடி வந்துட்டு போங்க, அவங்களுக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், ஃபேமிலியா பேசுறது நல்லா இருக்கும். ஏன்னா அவங்க வந்து 10 நாள் இருந்துட்டு அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துருவாங்களா, அதனால வாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் நாங்களும் இன்னொரு நாளைக்கு கூட்டு அங்க வாங்க ஒரு நாளைக்கு அப்படின்னு சொன்னா, நான் கண்டிப்பா நான் கூட்டிட்டு வரேம்மா அப்படின்னு சொன்னாப்புல. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து சொந்தக்காரங்க தேவைக்கு போயிட்டு நம்மளை வந்து பார்த்து அனுப்பிச்சுடுறது கூட அது வேற. ஆனா இவங்க வந்து போட்டோ எடுத்துட்டு, இது வந்து போட்டோ யாருன்னா வனிதா தான் அந்த போட்டோ அவர் வந்து நெட்ல எடுத்திருந்தாங்க, பிடிச்சிருந்தாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சகோதர, ஒரு கூட பிறந்த பிறப்புங்க மாதிரிதான் அந்த மாதிரி இருந்தாங்க. அவங்க ஒய்ஃபும் அன்னைக்கு வந்து நாங்க போயிருந்தோம். சரண்ட வந்து கூட அதுக்கு முன்னுக்கு வேலை செய்யறப்ப கூட சரியா அவன் வீட்டுக்கு போனதுல கூட இருக்கு. போனாலும் என்னன்னா என்ன
ஆஹா, போகும்போதே அவன் வந்து அங்கதான் பிடிக்கும், அந்த அக்கா நல்லா பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்லிட்டே இருப்பான்.
அப்படின்னு இருந்தா. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இப்ப துபாய்க்கு போயிட்டு வந்தோன்னா என்ன வாமா அந்த அக்காவை பார்க்க போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுக்கப்புறம் நாங்க ஒரு வேலையா போனப்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க வந்து பாத்தீங்கன்னா 2 மணி 2:30 வரைக்கும் சாப்பிடாமே உட்காந்துருந்தாங்க. அப்புறம் மறுபடியும் சரணு அக்கா சாப்பிடாம இருக்கேன்னு சீக்கிரம் வந்துடுறியா அப்படின்னு கேட்டாங்க. அப்புறம் வந்து அக்கா நான் வந்து ஒரு வேலையா வெளியில இருக்கேன், தயவு செய்து எனக்காக வந்து நீங்க சாப்பிடாம இருக்காதீங்க, நீங்க சாப்பிடுங்க, ஆனா சாப்பிட்டுட்டு எனக்காக உட்காந்துருங்க, நான் கண்டிப்பா வந்துடுறேன் அப்படின்னு சொன்னான். அதே மாதிரி நாங்க அவங்க சாப்பிட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் போனோம். மட்டன் கிரேவி பண்ணி, சிக்கன் குழம்பு வச்சிருந்து, முட்டை இதெல்லாம் வந்து நிறையா செஞ்சிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு, ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் சாப்பிட்டுட்டு அப்புறம் நாங்க கிளம்புனோம். அதெல்லாம் இல்ல, நீங்க இருந்துட்டு பாத்தீங்கன்னா நான் அன்னைக்கு தான் அந்த பொண்ணை ஃபர்ஸ்ட் பார்த்தேன். அவ்வளோ க்ளோஸா சந்தோஷமா பேசுனாங்க. பேசிட்டு உட்காந்து இருங்கன்னு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போங்க, நீங்க உடனே போவாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் 5 மணி ஆனோடனே எங்களுக்கு டீ போட்டு வறுக்கி, ஊட்டி வறுக்கினா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா வாங்கி வச்சிருந்ததை சரணுக்கு எனக்கு ஊட்டி வறுக்கி கொடுத்து அதை சாப்பிட சொல்லி சாப்பிட்டுட்டு தான் எங்களை அனுப்பிச்சிருந்தாங்க. அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அந்த தம்பி இப்ப வரும்போது கண்டிப்பா நான் வீட்டுக்கு கூட்டிட்டு வரேம்மா, நீங்களும் வாங்கன்னு சொன்னாரு. அப்புறம் இதை இருந்துட்டு சாப்பிட்டுட்டு சாப்பாடு எனக்கு வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுன்னு சொன்னாங்க. சூப்பரா இருந்துச்சு சாப்பாடு, சூப்பருங்கிறத விட செம்மையா கலக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா 7 வகை சாப்பாடு, அப்புறம் பிரியாணி செஞ்சிருந்தாங்க, முட்டை வச்சிருந்தாங்க. அதெல்லாம் சொல்லிட்டு அப்புறம் சாப்பாடு சூப்பரா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா அப்படின்னாங்க.
இதுல மெயினா வந்து என்னன்னா, நாங்க வந்துட்டு ஃபர்ஸ்டே வந்து நான் சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பேசுறதுக்காக வந்திருந்தேன்.
அவ்வளவுதான்.
அந்த அக்கா வந்துட்டு நல்லா பேசிட்டே இருந்துட்டு, நான் ரொம்ப மிஸ் பண்றேன் சரணை வந்து, நான் ரொம்ப மிஸ் பண்றேன், மற்றதுக்கெல்லாம் சரண் வந்து கூடவே இருந்துட்டான், இந்த விஷயத்துக்கு வந்து சரண் இல்லை, நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அக்கா ரொம்ப சொல்லிட்டே இருந்தாங்க.
அது வந்து அந்த தம்பிக்கும் வந்து சரணை வந்து அவ்வளோ பிடிக்குமா, எனக்கு வந்து அவ்வளோ பிடிக்கும். நான் அவனை வந்து வேலையை விட்டு ஒரு மாசம் தான் இதுக்கு போனான், எனக்கு வேலையை விட்டு அனுப்பவே எனக்கு மனசு வரல. இருந்தாலும் அவன் லைஃப் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக நான் வந்து அனுப்பிச்சு விட்டேன் அப்படின்னாங்க. அதே மாதிரி அந்த பொண்ணும் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு எனக்கு சரண்னா போதும், எனக்கு கூட பிறக்காத தம்பி மாதிரி எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். தம்பினாலும் அவனும் வந்து கரெக்டா என்னக்கான்னு அவ்வளோ பாசமா பேசுவேன். எனக்கு வந்து அவனை ரொம்ப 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 பிடிக்கும் அப்படின்னு சொல்லி சரணம் சொல்லியிருந்தாங்க. அவ்வளவுதான், இந்த வீடியோ முடிஞ்சிருச்சு. நான் வந்து இப்ப எப்ப இங்க இன்னைக்கு வந்து என்ன எங்க கிளம்புறேன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து பௌர்ணமி. அதனால நாங்க வந்து இன்னைக்கு சமயபுரத்துல ஒரு 7 வாரம் போகணும்னு சொல்லி வேண்டியிருந்தேன். பிரியங்காவை கூட்டிட்டு போயிட்டு வரணும்னு. நானும் என் ஃப்ரெண்டும் இன்னொருத்தவங்களும் போன மாசம் வந்து போயிருந்தோம். அவங்களோட மறுபடியும் இந்த மாசம் வந்து அடுத்த மாசம் அவங்க பொண்ணு கல்யாணம்னால வர முடியல. அதனால நானும் பிரியங்காவும் சமயபுரத்துக்கு போறோம். 6 மணி பஸ் போயிட்டு 9 மணிக்குள்ள கோயில்ல சாமி பூஜை முடிச்சுட்டு திருப்பி நைட்டு வந்துடலாம்னு இருக்கிறோம். அடுத்தடுத்த மாசம்லாம் எங்களுக்கு டைம் இருந்தா போய் சமயபுரத்துல நைட்டு தங்கிட்டு விடிஞ்சு வரலாங்கிற ஒரு வேண்டுதலோட நினைச்சிட்டு இருக்கேன். அதனால நாங்க இனிமேல் வந்து சமயபுரம் போறதுக்கு நாங்க கிளம்ப போறோம். பாய். அவ்வளவுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.